ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. இன்ஜின் கிர்கன் குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி கேபின்லாம் அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் வச்சுருக்காங்க. Under carriage, top plate, wall block எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பக்கெட்டு டீத்து, பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பாடி கேபின் பார்த்தீங்கன்னா அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. முன்னாடி பின்னு புஷ்ஷு, பின்னாடி பின்னு புஷ்ஷு, முன்னாடி பக்கெட் பின்னு புஷ்ஷு, பேக் பக்கெட் பின்னு புஷ்ஷு எல்லாமே புதுசாக இப்போ தான் வேலை பார்த்துருக்காங்க. ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காருங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஆர்சி புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி வந்து கரண்ட்டாக வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.